இருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கம். Yadavar_Sevai_Maiyam சார்பாக இந்த மணமாலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடைபெற்று வருகிறது. இதற்கு வருகை புரிந்து சிறப்பித்து கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய யாதவ மகாசபையுடைய நிர்வாகி மதிப்புக்குரிய அண்ணன் நாகேந்திர கண்ணன் அவர்களே, உடன் வந்திருக்கக்கூடிய யாதவ மகாசபையுடைய மாநில செயலாளர் அண்ணன் கருணாநிதி அவர்களே, இந்த யாதவ சேவை மையத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் தீனதயாளன் அவர்களே, அண்ணன் மகாத்மா ராஜன் அவர்களே, சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர்களே மற்றும் இந்த இயக்கம் சார்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அதே போன்று இங்கு திரளாக கூடியிருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் என் மனமார்ந்த என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தமட்டில் மிக சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளோ நிகழ்ச்சி இருந்தாலும் கூட இந்த மணமாலை நிகழ்ச்சி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு புனிதமான ஒரு இன்றியமையாத ஒரு தேவையான ஒரு விஷயமாக கருதப்படுது. இன்றைக்கு ஒரு பையன் பொண்ணுடைய தாய் தகப்பனாக இருந்து இன்றைக்கு அவங்களை செய்ய வேண்டிய கடமை நம்மளுக்கு நிறையா இருக்குது. அந்த ஒரு கடமையை இறக்கி வைக்கிறதற்கு, அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு இந்த Yadavar_Sevai_Maiyam மிகப்பெரிய முயற்சி எடுத்து இன்றைக்கு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அவங்களுக்கு இதே போன்று இன்னும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் நிறையா நடத்தணும்னு கூறிக்கொண்டு நல்ல ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி என்னையும் அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மிக்க
மணமாலை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற மணமகன் மணமகள் தேவைக்கு வந்திருக்கின்ற அன்பு சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற Yadavar Sevai Maiyam, யாதவர் பண்பாட்டுக் கழகம், யாதவர் வாலிபர் சங்கம் மூன்றும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மூன்று சங்கங்களின் தலைவர்களே, நிர்வாகிகளே, மேடையிலே வீற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற மணிமாறன், அதாவது சட்டநாத கரையாளர் கல்லூரியினுடைய தாளாளர் மணிமாறன் அவர்களே, அகில இந்திய யாதவ மகாசபையினுடைய பொறுப்பாளர், கல்லூரியை உருவாக்கிய ஐயா நாகேந்திரனாரின் தவ புதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணன் அவர்களே, அண்ணன் ராஜா அவர்களே, அண்ணன் வாசு அவர்களே, மாமா மாணிக்கம் அவர்களே, இன்னும் மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து சொந்தங்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மணமாலை சிறப்பாக நடைபெறுவதற்கு முதல் இது ஒரு விதை போட்டிருக்கிறார்கள். இது ஆலமரமாக வளர்ந்து மணமாலை பெரிய அளவிலே இது தமிழ்நாடு லெவலிலே பெருசாக வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, இதை இந்த மணமாலையினால் நமக்கு பெரும் நமது இது வந்து யாரும் பணமோ காசுக்கோ பண்ணக்கூடிய தொழில் இல்லை. இது வந்து நமது சமுதாயத்தில் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தி கொண்டு, என்னிடத்திலே மாப்பிள்ளை இருக்கிறது, என்னிடத்திலே பொண்ணு இருக்கிறது, எப்படி ஒருவரை ஒருவர் அணுகிக் கொள்வது என்று தெரியாமல் இருப்பவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டியாக செய்து இதை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த சங்கங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்று நல்ல சிறப்பான ஏற்பாடுகளை அடிக்கடி செய்து எங்களையெல்லாம் அழைத்து எங்களுக்கெல்லாம் ஒரு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாதவ பண்பாட்டுக் கழகம் அகில இந்திய யாதவ மகாசபை தலைவர் எங்கள் பேராசிரியர் முனைவர் நாகேந்திர கண்ணன் ஐயா அவர்கள் வாழ்த்து.
மதுரை வடக்கு மாசி வீதி Yadavar Sevai Maiyam மதுரை வடக்கு மாசி வீதி யாதவர் பண்பாட்டுக் கழகம், மதுரை வடக்கு மாசி வீதி யாதவர் வாலிபர் சங்கம் ஆகிய மூன்றும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த மணமாலை நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சொந்தங்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் மதுரை வடக்கு மாசி வீதி, வடக்கு மாசி வீதி, வடக்கு மாசி வீதின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த வடக்கு மாசி வீதியில் தான் யாதவர் கல்வி நிதி என்ற சங்கம் 1962 ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாதவர் கல்லூரி தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாதவர் பண்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாதவர் வாலிபர் சங்கம், அதனைத் தொடர்ந்து மதுரை யாதவர் வாலிபர் சங்கம் அனைத்துமே இந்த நிதியுடன் இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றன. இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கும் யாதவ சேவை மையத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நீட் ஆஃப் the hour அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய திருமணம்லாம் எப்படி நடந்துச்சுன்னா, பொண்ணை காமிக்கவே மாட்டாங்க. அப்பா கூப்பிடுவார், அடுத்த மாதம் உனக்கு கல்யாணம் தான்வார். பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை கட்டிக்கிட்டு வந்து நின்று தாலியை கட்டுவோம். தாலியை கட்டும்போது கூட பொண்ணு முகத்தை பார்க்க மாட்டோம், நைட்டு தான் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, எல்லாமே மாறி போச்சு. அதனால் திருமணம் அப்படின்ற பொருத்தம் அமைவது மிகச் சிரமமாக இருப்பதால் இந்த திருமண நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று ஒரு குறிக்கோளோடு யாதவர் பண்பாட்டுக் கழகம் ஏற்கனவே யாதவர் திருமண தகவல் மையம் தொடங்கி அதில் 4000 உறுப்பினர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள். அது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இரு தடவை யாதவர் மணமணி நிகழ்ச்சி நாங்கள் நடத்தி முடிச்சிருக்கோம். இது மூணாவது தடவையாக இங்கே நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய மெமரி சரியாக இருந்துச்சுன்னா 1974 அப்படின்னு நினைக்கிறேன். மதுரை யாதவர் கல்லூரியில் கீதா ஹால் அப்படின்னு ஒரு ஹால் உண்டு. அந்த ஹாலில் முதல் முதல் திருமணம் திரு வாசு அவர்களுக்கு நடைபெற்றது.
நல்ல கரவொலிகள். தண்ணீர் பந்தல் வாசு, வடக்கு மாசி வீதியை சார்ந்த அவர்.
அன்றைய தினமே இந்த யாதவர் திருமண மாலை நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு விட்டது. 1974 இங்கே தொடங்கினோம். அதனை தொடர்ந்து இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அவங்க அப்பா கையால் அந்த நிகழ்ச்சி தொடங்கி வைத்ததனால் நல்ல திருக்கரம் என்பதனால் அந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியை வந்திருக்கும் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டு திருப்தியோடு செல்லுமாறு இங்கே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரமாதமான ஒரு உகுந்த ஒரு பாராட்டத்தக்க உரிய நிகழ்ச்சி. இது மேலும் மேலும் வளர முனைப்பாக நம்ம சமுதாயம் ஒன்று கூடி இந்த விரைவு உலகத்தில் ஒன்றுக்கொன்று சந்திக்க இல்லாத ஃபாஸ்ட் பேஸ்ட் உலகத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்த நம்ம சமுதாயத்துக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இதை மேலும் மேலும் நிகழ்ச்சிகள் இதை தொடர்ந்து வளர்ந்து மனமாற இருக்கின்ற எல்லா தம்பதியர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குமாரன் ஐயா அவர்கள், திருமதி பத்மாவதி அவர்கள் பேசுகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த யாதவ பண்பாட்டுக் கழகம் ஏற்படுத்தி இருக்கிற மணமாலை நிகழ்ச்சியில் உங்களோட கலந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி காண்கிறேன். இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இன்னைக்கு கருதப்படுகிறது. ஏன்னா என்னுடைய மாமனார் தெய்வ திரு நல்லமணி கோனார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 கல்யாணம் நடத்தி வச்சிருக்காரு. அவர் வந்து அவர்கிட்ட அறிமுகமாகிறவங்க எல்லாத்துக்கிட்டமே வந்து இந்த பையனுக்கு இந்த பொண்ணு செட் ஆகும்னு அவரே மனக்கணக்கு போட்டு அவங்கவுங்க பேரண்ட்ஸ் கிட்ட நேரடியாக பேசிடுவார். பேசி இது இது இவங்க செய்வாங்க, இவங்க நல்லா வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி வச்ச அத்தனை பொண்ணு மாப்பிள்ளையுமே நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் இன்னார் வீட்டு மருமகள் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் தலைமையில தான் எங்கள் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஆனால் இப்படி ஒரு பெரிய மனிதர்கள் இப்பெல்லாம் இல்லாத காலகட்டத்தில் இப்படி ஒரு சேவை செய்கிற நம்மளுடைய யாதவர் பெருமக்களோட முயற்சிக்கு நான் பெரிதும் தலை வணங்குறேன். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலமாக முடிவாகும் அனைத்து மணமக்களுக்கும் என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி.
எங்கள் மகளிர் அணி தலைவர் புவனேஸ்வரி அம்மா அவர்கள்.
இங்கே வருகை புரிந்திருக்கும் யாதவ மகாசபை தலைவர்கள் விழாவை சிறப்பித்து தந்து, மேலும் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் நம்ம யாதவ சமூகத்தின் சகோதரர்கள் சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா வித்தியாசமாகவும் நல்ல சிறப்பான விழாவை IT department தேர்ந்தெடுத்ததுக்கு முதற்கண் அருண் அவர்களுக்கும் அவர் அணியில் உள்ள அனைத்து சகோதரர்களுக்கும் முதற்கண் நல்ல சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை தேர்ந்தெடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம் யாதவ சமுதாயத்தில் முன்னேற்றத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து துறை தலைவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து அமைகிறேன்.
மிக்க நன்றி அக்கா அவர்களுக்கு. அடுத்தபடியாக இங்கே ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பரிசு. இங்கே ஜாதகம் பார்த்து இப்பொழுது முதலாவதாக நடக்கப் போகும் திருமணத்திற்கு நமது மதுரை தண்ணீர் பந்தல் வாசுதேவன் அவர்கள் 1 கிராம் தங்கக்காசு வழங்குகிறேன் என்று சொல்லி Yadavar_Sevai Maiyam த்தின் இயக்குனர் நமது சுந்தரமூர்த்தி அல்லது அருண்குமார் அவர்களிடம் ஒப்படைக்கிறார். வருக வருக. நல்ல கரவொலி எழுப்பு. நமது சமுதாயத்திற்கு ஒரு பெரிய வரம் என்று சொல்லி அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.